அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்
உச்சி மீது வானின்று ஏறிந்த போதிலும்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
இச்சகத்துளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும்
பிச்சகத்தோரெல்லாம் எடுத்திருந்த போதிலும்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும்
பிச்சை வாங்கி என்ற வாக்கை பெற்றுவிட்ட போதிலும்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
நச்சை வாயிலே கொணர்ந்து நண்பர் ஊட்டும் போதிலும்
நச்ச வாயிலே கொணர்ந்து நண்பர் ஊற்றி போதிலும்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
துச்சமாக நன்னி நம்மை தூறு செய்த போதிலும்
துச்சமாக எண்ணி நம்பை தூரி செய்த போதிலும்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.